பொருள் ஒரு கவர்லயும் 2 பொருள் இன்னொரு கவர்லயும் இருக்குன்னா, நீங்க அந்த 2 பொருளை மறந்துட்டு வீட்டுக்கு வர்றதுக்குள்ள பிக் பாஸ்கெட்ல ஆர்டர் போட்ட மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு.
இல்ல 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 இல்ல, இன்வெஸ்டிகேட் பண்ற அளவுக்கு எல்லாம் பெரிய விஷயம் கிடையாது.
இல்ல இல்ல இல்ல, எனக்கு 5 மறந்துட்டு வந்திருக்கீங்க.
மறந்துட்டு நான் வந்தேன், மறந்துட்டேன். அப்புறம் நான் வந்த ஞாபகம் வந்தது, கரெக்டாக வெளியே போட்டுட்டு வர வரைக்கும் வீசு வாட்டில் நின்று வாங்கிட்டு உள்ள வரேன் நான்.
இப்ப சொல்லுங்க, இதுவே நாங்க பண்ணிருந்தா என்னென்ன பேசிருப்பீங்க?
சும்மா பேசக்கூடாது. நான் எனக்கு
நீ உனக்கு அறிவு இருக்கா, மறந்துருவியா, உனக்கு ABCD தெரியுமான்லாம் கேட்டிருக்கீங்கல்ல நீங்க.
சும்மா பேசக்கூடாது.
இப்ப நீங்க மட்டும் பண்ணலாம்.
நான் வந்து மறந்துருக்கே மாட்டேன். நீ கால் பண்ண 2 தடவை இடம் நல்லா கூப்பிட்டியா இல்லையா, அதுல நான் உன்கிட்ட பேசுனதுல டென்ஷன் முட்டை அடிச்சுட்டான்.
இன்னைக்கு அப்ப கோவமே, அப்ப வந்து நீங்க மறந்தது தப்பு கிடையாது, நான் தான் தப்பு, நான் தப்பு.
என்ன
இப்ப இதுக்கு நீங்க மறந்ததுக்கும் நான் தான் காரணம், அப்படித்தானே?
கால் பண்ணனால கால் பண்ணனால மறந்துட்டேன்னு சொல்றேன் நான்.
சத்தியமா சொல்றேன், நான் சரி சாபம் விடக்கூடாது, ஒய்ஃப்ன்றனால பாக்குறேன், இல்லைன்னா சாபமே விட்டுருவேன்.
ஏன்னா என்ன நினைச்சிருக்க, ஒரு ஆம்பளை இந்த வீட்டுல இருக்கிறதா முடியலப்பா, டென்ஷன்.
ஒரு பொழப்பாங்க உங்களுக்கு. டேய் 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 நடிக்காதடா. இப்படியே சொல்லி சொல்லி இந்த ஒரு பிட்டை வச்சு தாங்க இவங்க ஏமாத்துறாங்க நம்மள. உனக்கு என்ன ஸ்ட்ரெஸ்? கக்கூஸ்ல உட்காந்துட்டு 1 மணி நேரம் போன் நோண்டுறப்ப உனக்கு ஸ்ட்ரெஸ் கிடையாது. பெட்ல இப்படி படுத்துக்கிட்டே போன் நோண்டுறப்ப உனக்கு கிடையாது. அப்புறம் போய் நைட்டு சனிக்கிழமை சனிக்கிழமை ஏத்துறியே, அப்ப உனக்கு ஸ்ட்ரெஸ் இல்ல. எப்ப பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ்ங்க.
ஏற்கனவே ஆபீஸ்ல எனக்கு ஏற்கனவே ஸ்ட்ரெஸ் கொடுக்குறாங்க.
வா உன் ஆபீஸ் போய் கேட்போம், என்ன ஸ்ட்ரெஸ் கேட்போம். வா வா, உன் ஆபீஸ்ல எவன் அவன் எவன் ஸ்ட்ரெஸ் கொடுக்குறேன் எவன், வா பாப்போம்.
ஆபீஸ்ல நீங்க
நீ வேலைக்கு போக வேணாம், வீட்டுல இரு.
விடு பரவாயில்ல,
நான் வேலைக்கு போறேன், நான் சம்பாதிக்கிறேன்.
அவ்வளவு சம்பாதிக்க முடியாத எனக்கு கஷ்டப்பட்டு ஸ்ட்ரெஸ் ஆகி நான் ஒவ்வொரு நாளும் வந்து கால் ரொம்ப இதா இருக்கு.
இவங்க திருத்த முடியாது, இவங்க இதை வச்சுதான் தப்பிப்பாங்க.
இந்த வீட்டுல இருக்கிறது எனக்கு பிடிக்கல.
அப்ப கிளம்பி கிளம்பி வெளியே போங்க போங்க.
அப்புறம் நான் போயிட்டு அப்புறமா வரேன்.
மறந்துட்டு நாதாரி எப்படி சமாளிக்குது பாருங்க. சோத்துல விஷம் வைக்கல உனக்குலாம்.
கிளம்பலாம் கிளம்புனானே கிளம்ப மாட்டேங்கிறேன். நீ
எங்க கிளம்பி தாங்க வர்றேன்.
அக்கா வாங்க, எப்ப வந்தீங்க?
தம்பி நல்லா இருக்கியாடா?
நல்லா இருக்கேன்க்கா.
என்னடா வீட்டுல நம்ம எல்லாம் என்ன பண்றாங்க?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
நல்லா இருக்காங்களா?
நீ நல்லா இருக்கியா?
நீ என்ன படிச்சியா? பாரு, எக்ஸாம்லாம் ஒழுங்கா எழுதுறியா?
காலேஜ் முடிக்க போறோம்ல, ஃபைனல் இயர்க்கா.
காலேஜ் முடிக்க போறியா? அவங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா?
அவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க.
அவங்க வந்துட்டு போனாங்களா?
அப்ப வந்துட்டு போனாங்க.
இப்படி வந்துட்டு போனாங்களா? அப்பா வந்துட்டு போனாங்களா?
ஆமா, இப்பவே வந்துட்டு போயிட்டாங்க.
எப்போ வருவாங்க?
தம்பி வந்துட்டு போயிட்டாங்க.
தம்பி வந்தாங்களா?
காலேஜ் எதுவும் இல்லக்கா, அரியர்லாம் இல்லக்கா.
படிக்கிற அரியர்லாம் எதுவும் இல்லைல்ல? அப்பா கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாரு உன்னைய, ஒழுங்கா படிக்கணும்.
நல்லா படுறா,
என்ன நல்லா
நல்லா நல்லா படிக்கிறோம்.
நல்லா படி, படிப்போம்
பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது,
லவ் நான் பண்ணிக்கிட்டு.
படிப்போம்.
எதுவும் பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது.